வணக்கம். இன்றைய செய்திகள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் நினைவு நாளில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு சி. சண்முகவேல் ஆலோசனைக்கிணங்க ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் சரவணகுமார் அவர்கள் தலைமையில் புன்சை புளியம்பட்டி பேருந்து நிலையம் முன்பு உள்ள புரட்சித் தலைவர் MGR திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புளியம்பட்டி காவல் நிலையம் அருகில் உள்ள அண்ணாமலையார் கோவில் அருகில் இருந்து பேருந்து நிலையம் வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சரவணகுமார் தலைமையில் ஊர்வலமாக வந்தனர். இதில் கழகத்தின் அமைப்பு செயலாளர் துளசிமணி, பவானிசாகர் தொகுதி பொறுப்பாளர்கள் பி. அண்ணாதுரை, தங்கவேல், புளியம்பட்டி நகர செயலாளர் திரு பவுண்டரி பழனிசாமி அவர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு அமரன், திரு ராமராஜன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. அப்போது MGR சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அமமுக நிர்வாகிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து நிர்வாகிகள் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. 638401, 81481 75756 and 9442131714. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், சத்தியமங்கலம். Call 9486266954.
Ponnagar Mysore NH ரோட்டில் அமைந்துள்ளது. DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு செல் 7788992914.